வாழ்க்கையில எப்படியாச்சும் முன்னேறிடலான்னு யோசனை பண்ணி ஒரு செயலை நீ செய்ய தொடங்கினா ஆரம்பத்திலேயே இத்தனை தடைகளும் வேதனைகளையும் எண்ணி நீ வருத்தப்படுறியா என் மக்கா? எல்லாமே ஆரம்பத்துல கடினமா தான் இருக்கும். அதற்காக எடுத்த காரியத்தை முடிக்காம விட்டுறதா? நீ நினைச்ச நிலைய அடைய உனக்கு நான் துணையா இருப்பேன். தைரியமா துணிஞ்சி செயல்படு என் மக்கா. கண்ணீர் வாசத்தோட பாவிகளை பந்தாட வந்திருக்க என் மக்கா. ஒத்த பனைமரமா நிக்கிறியா? உன்னை ஒதுக்கி வச்சு வேடிக்கை பாக்குறாங்களா? கவலைப்படாத. ஒத்த பனைமரமா நீ நின்னாலும் பலருக்கு நிழல் கொடுக்கும் ஆலமரமா நான் உன்னை மாத்தி காட்டுறேன். கலங்காத என் மக்கா. எப்பவுமே இந்த கருப்பன் உன் கூடயே இருப்பேன். சொன்ன சொல்ல மாற மாட்டேன் இந்த கருப்பன். என்னை நம்பி இரு என் மக்கா.
கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. மகிழ்ச்சிக்கான 5 வழிகள். ஒன்றாவது, கவலை கொள்ளாதீர்கள். இரண்டாவது, யாரையும் வெறுக்காதீர்கள். மூன்றாவது, முடிந்தவற்றை மற்றவருக்கு கொடுங்கள். நான்காவது, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். ஐந்தாவது, எளிமையாக வாழுங்கள் என் மக்கா. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. நீ தைரியமாக செல். உன் கூடவே நான் வருகிறேன். நீ எந்த தயக்கமும் இல்லாமல் அங்கே இருக்கலாம். என் துணை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் இருக்கும். நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அனைத்தும் நன்மைக்கே என் மக்கா. கருப்பன் வந்து இருக்கிறேன் என் மக்கா. நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கம் இல்லாத மனிதர்களிடம் காட்டாதே. உனக்காகவே என் மனவாசல் என்றும் திறந்திருக்கும். என்னுடன் உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். உன் சுமைகளை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. மாற்றம் எப்போது வரும் என்று புலம்பாதே. மாற்றத்தை கொண்டு வரும் பலம் உனக்கு நான் தந்திருக்கிறேன் என் மக்கா.